Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேருடைய அக்ரோமேக்ஸ் மாடல் வண்டி மற்றும் கோமதி பேலர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோமேக்ஸில் 4050E அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. TN 29 registration ஆன வண்டிங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 1200 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மாடல் 2021 ஏழாவது மாதம் வந்து எடுத்திருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி பேலர் யூஸுக்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, டூல்ஸ் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குது, பைக் ஸ்டாண்ட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோமேக்ஸ் 4050E. இந்த வண்டி கூடவே ஒரு கோமதி பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. பேலருடைய மாடலும் 2021 ஏழாவது மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோமேக்ஸ் மாடல் வண்டி மற்றும் கோமதி பேலர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 8,50,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. 8,50,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி மற்றும் பேலர் ரெண்டுமே செட்டாக இருக்கிற இடம் தருமபுரியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் கிருஷ்ணகிரி பைபாஸில் நல்லாம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜூட்ஸ் ஃபேர்லாம் அக்ரோமேக்ஸில் 4050 வண்டி மற்றும் கோமதி பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.